வான்கோழிங்கெலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன். இன்றைக்கி நேரத்தில் எழுந்திரிச்சு இந்த ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். உள்ளே பார்க்குறப்ப முயல்லாம் செவுத்து மேலே ஏறி விளையாடிட்டு இருந்தானுங்க. சரி, இந்த பறவைகளோட கொஞ்சம் அன்பாக இருக்கிறதுக்கு கையில் கொஞ்சம் தீவனத்தை நீட்டுறது, முயல்கிட்ட கொஞ்ச நேரம் குழந்தைய தூக்கி வச்சுட்டு கொஞ்சிற மாதிரி கொஞ்ச நேரம் அப்படி கொஞ்சிறது. சரின்னு சொல்லிட்டு இந்த வான்கோழிங்க தான் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு அப்படியே விளையாடிக்கிட்டு இருந்தானுங்க. சரி, நான் என்ன பண்ணேன்னா கொஞ்ச நேரம் வந்து இந்த பறவைகளோடு உக்காந்துருக்கலான்னு சொல்லிட்டு சரின்ட்டு கொஞ்ச நேரம் போய் உக்காந்துக்கிட்டு இந்த காலிஃப்ளவர் தலையெல்லாம் இருக்கும், மார்க்கெட்லேருந்து கொண்டு வந்த தலையெல்லாம் கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டு அப்படியே அவனுக்கு கூட அப்படியே உக்காந்துக்கிறது. அவனுங்க நம்ம கையில் காலிஃப்ளவர் தலையை பார்த்தோன்னே சுற்றிலும் வந்து எல்லோரும் ஒன்று கூடி அப்படியே என் பக்கத்தில் அப்படியே நின்ட்டானுங்க. நம்ம கூட வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சாப்பிடுவானுங்க கையில் இருக்கிறதெல்லாம். சில பேர் என்ன பண்ணுவான்னா கையில் காலிஃப்ளவர் தலையை கொத்தாமல் கையை கொத்துவானுங்க அன்பாக. சரின்னு அப்படி தான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே கிளம்பிட்டேன்.